ஒரு காலத்தில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே பெரும் போர் நடந்தது. அசுரர்களின் வலிமைக்கு முன்னால் தேவர்கள் தோற்றுக் கொண்டிருந்தனர். தர்மத்தை காக்க அவர்களுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதம் தேவைப்பட்டது. தேவர்களின் அரசனான இந்திரன் மற்ற தேவர்களுடன் சேர்ந்து உதவிக்காக மகாவிஷ்ணுவிடம் சென்றார். பிரபுவே, அசுரர்களின் தீய சக்திகளிடமிருந்து எங்களை காப்பாற்றுங்கள் என்று அவர்கள் வேண்டினார்கள். விஷ்ணு அவர்களின் துயரத்தை புரிந்து கொண்டார். அத்தகைய சக்தி வாய்ந்த ஆயுதத்தை உருவாக்க பெரும் தவம் தேவை என்பதை அவர் அறிந்திருந்தார். எனவே அவர் சிவபெருமானை நோக்கி தவம் செய்யத் தொடங்கினார். விஷ்ணுவின் தவம் மிகவும் கடுமையாக இருந்தது. அவர் ஒவ்வொரு நாளும் 1000 தாமரை மலர்களை சிவனுக்கு அர்ப்பணித்தார். விஷ்ணுவின் பக்தியை சோதிக்க விரும்பிய சிவன் ஒரு நாள் அந்த மலர்களில் ஒன்றை மறைத்துவிட்டார். பூஜையின் முடிவில் ஒரு பூ குறைவதைக் கண்ட விஷ்ணு சற்றும் யோசிக்கவில்லை. கமலநயனன், தாமரை போன்ற கண்களை உடையவர் என்று அழைக்கப்படும் அவர் தனது கண்களில் ஒன்றை எடுத்து 1000வது மலராக சிவனுக்கு அர்ப்பணித்தார். விஷ்ணுவின் இணையற்ற பக்தியால் மகிழ்ந்த சிவபெருமான் அவர் முன் தோன்றினார். விஷ்ணுவின் தன்னலமற்ற தியாகத்தைக் கண்டு அவர் மனம் நெகிழ்ந்தார். சிவன் விஷ்ணுவுக்கு சுதர்சன சக்கரம் என்ற ஒப்பற்ற ஆயுதத்தை பரிசளித்தார். விஷ்ணுவே, இந்த தெய்வீக சக்கரம் தேவ சிற்பியான விஸ்வகர்மாவால் சூரிய கடவுளின் சக்தியிலிருந்து உருவாக்கப்பட்டது. இது தீமையை அழிக்கும் என்று கூறினார். அந்த சுதர்சன சக்கரம் மனதின் வேகத்தில் பயணிக்கக்கூடியது. அதில் 108 கூர்மையான முனைகள் இருந்தன. அது தனது இலக்கை அழித்த பிறகு மீண்டும் ஏவியவரிடமே திரும்பி வரும் சக்தி கொண்டது. புதிய தெய்வீக ஆயுதத்துடன் விஷ்ணு தேவர்களுக்கு உதவினார். அவர் சுதர்சன சக்கரத்தை ஏவ அது அசுரர்களை எளிதில் தோற்கடித்து பிரபஞ்சத்தில் அமைதியையும் தர்மத்தையும் மீண்டும் நிலைநாட்டியது. அன்று முதல் சுதர்சன சக்கரம் மகாவிஷ்ணுவின் முக்கிய ஆயுதமாக மாறியது. அது தீய சக்திகளிடமிருந்து பிரபஞ்சத்தை பாதுகாத்து தர்மத்தை நிலைநாட்டும் ஒரு நிரந்தர சின்னமாக விளங்கியது.